ஒருவரை சந்திக்கின்ற நேரத்தில் அதற்குரிய கால நேரத்தை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். பொருத்தமா இல்லையா, சந்திப்பதற்கு உகந்த நேரமா இல்லையா, ஊருக்கு ஊர் வித்தியாசப்படுகிறது, அவரவர்கள் செய்யக்கூடிய தொழில் துறவுகளுக்கேற்ப வித்தியாசப்படுகிறது. இந்த நிலைமைகளை கவனிக்காமல் நேரம் காலம் பா பார்க்காமல் திடீரென வந்து வீடுகளுக்குள் புகக்கூடிய நுழையக்கூடிய நிலைமைகள் ஒரு சிலரிடத்தில் காணப்படுகின்றன. உண்மையில் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். பாருங்கள், அல்லாஹு தாலா அந்நூர் எனும் அத்தியாயத்தில் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் இவ்வாறு குறிப்பிடுகின்றான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, லியஸ்தஅதீனக்கும் லியஸ்தஅதின்கும் அல்லதீன மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய வலக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்ட அடிமைகள், வல்லதீன லம் யப்லுகுல் ஹுல்ம மின்கும், இன்னும் பருவ வயதை அடையாத சிறு பிள்ளைகள் கூட மூன்று சந்தர்ப்பங்களில் அவர்கள் உங்களிடத்தில் அனுமதி கோரட்டும். கணவனாக மனைவியாக இருக்கின்ற நேரத்தை பற்றி இந்த வசனம் பேசுகிறது. குறிப்பாக அதில் மின் கப்லி ஸலாத்தில் ஃபஜ்ரி, ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னதாக, அதிகாலை ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னதாக, வஹீன ததஊன சியாபக்கும் மினல் ஸஹீரா, நடு பகல் வேளைகளில் சற்று ஆடைகளை மென்மையாக்கி கொண்டு தாராளமாக இருக்கக்கூடிய ஓய்வின் பால் உடல்கள் நாடக்கூடிய அந்த நடுப்பகல் நேரம் நேரம் அதே போன்று வமின் பஅதி ஸலாத்தில் இஷா, இரவு தொழுகையை தொடர்ந்து, இஷா தொழுகையை தொடர்ந்து ஆகிய இந்த மூன்று நேரங்களிலும் மேற்சொன்ன இரண்டு பேர் கூட சிறு சிறு பிள்ளைகள், அடிமைகள், பணி பணி பணியாட்கள், இவர்கள் எந்நேரத்திலும் வரலாம் போகலாம் எனக்கூடிய நிலைமைகள் இருந்தும் இவர்கள் கூட உங்களிடத்தில் அனுமதி கோரட்டும். நான் உள்ளே வரவா, அனுமதி கிடைக்குமா, அனுமதி கிடைத்தால் பரவாயில்லை என்பதுதான் இங்கே பொருள்படுகிறது. எனவே இந்த விடயம் மிகப்பெரிய ஒரு அழகிய பண்பை எடுத்து காட்டுகிறது. கணவனாக மனைவியாக வாழக்கூடியவர்கள் அவரவர்கள் புரிந்துணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தன்னுடைய பார்ட்னருடைய விடயத்தில், அவருக்குரிய உரிமைகள் எனக்கூடிய விடயத்தில் தன்னுடைய பிள்ளைகளை இடைஞ்சலாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது.
பிள்ளைகள் அவர்கள் அன்பாக பண்பாக பராமரிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். இதோ இந்த நேரத்தில் நீங்கள் ரூமுக்குள் வருவதாக இருந்தால் நீங்கள் கதவை தட்ட வேண்டும், அனுமதி கேட்க வேண்டும். இதை மிகவும் ஸ்ட்ரிக்டாக சொல்ல வேண்டும் என்பதல்ல, மாறாக அன்பாக பண்பாக அவர்களுக்கு புரியக்கூடிய விதத்தில் அவர்களுடைய பாசையில் அதை எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.